எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபூஸ் சைன்டிபிக் அஸ்டிராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடகராசி அன்பர்களே, 2024ஆம் ஆண்டிலே பல முக்கிய நிகழ்வுகளில் சில மிக முக்கியமான நிகழ்வுகளாக அமையும். அவற்றிலே ஒரு 5 முக்கிய நிகழ்வுகளை பற்றிய பதிவு இது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். கடகராசி அன்பர்களே, நீங்கள் எதிலுமே சற்று பொறுமையாக இருந்து நிதானத்தோடு ஆற அமர முடிவெடுப்பது என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று நல்ல ஆலோசனையின் பேரிலே எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தும் போது நிச்சயமாக விடாமுயற்சியோடு விஸ்வரூப வெற்றியை காண முடியும். ஆனால் எல்லா விஷயத்திலும் உங்கள் பக்கம் ஏதேனும் ஒரு நியாயமான கோரிக்கை, நியாயமான வேண்டுதல் அல்லது உங்களுக்கு அத்தியாவசிய தேவை, அது பூர்த்தியாகக்கூடிய அவசியம் என்பது இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அஷ்டம சனி காலத்திலே அற்புதங்களை நிச்சயமாக நிகழ்த்தி தரக்கூடியதாய் சனி பகவான் அமைத்து தருவார். ஆகையால் பொறுமையோடு இருக்கும்போது பதறாத காரியம் சிதறாது என்பதுதான் ஒரு முதல் விஷயமாக நீங்கள் மனதிலே வைத்து செயல்பட வேண்டிய அமைப்பாக இருக்கிறது. காரணம், சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் அவருடைய பார்வை பலம் என்பது இருக்கும். தொழில் அதிலும் இருக்கும். வரக்கூடிய ஆதாயங்கள் சார்ந்த விஷயங்களிலும் அதிலும் சனி பகவானுடைய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே சனி பகவான் நேர்மை நீதியின்படி உங்களை வழிநடத்த வேண்டும் என்று நினைப்பார். அதிலிருந்து மாறி இருக்கும்போது தான் அஷ்டமச்சனி காலத்திலே கஷ்டங்கள் ஏற்படும். ஆகையினால் நீதி நெறி தவறாது இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்து கொள்ளுங்கள். கடின உழைப்பு என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். அதிகாலையிலே சூரியனுக்கு முன்பாக எழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும்போது சனி பகவான் ஆறுதலாகவும் அனுகூலமாகவும் மாறிவிடுவார். அடுத்தது விபரீத ராஜயோகமா அல்லது விபரீதமா என்ற அந்த தலைப்பிற்கு சனி பகவான் அஷ்டமத்தின் அதிபதியாகவே உங்களுக்கு அமைவார். 8ஆம் இடத்திற்கான அதிபதி அவர்தான். அதுவும் 8ஆம் இடத்திற்கு மூல திரிகோணத்திற்கும் அதிபதி அவர்தான். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சனி எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இப்போது ஆட்சி பெற்று மூல திரிகோணம் ஏறி இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் நிச்சயமாக விபரீத ராஜயோகத்தை அள்ளித் தருவார். இதற்கு உங்களுக்கு விடாமுயற்சியும் நல்ல ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதன் வெற்றிக்காக உங்களுடைய தொடர் முயற்சிகள் இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். மேலும் 2024 இந்த ஆண்டு என்பது உங்களுக்கு இனிய ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமைகிறது. புனர்பூசம் 4ஆம் பாதம் இது கடகராசிக்குள் அமையும். புனர்பூசம் குருவினுடைய நட்சத்திரம். குரு பகவான் ஆரம்பத்திலே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதமும் 10ஆம் இடத்துல இருப்பார். இந்த நேரத்தில் தொழிலிலே எந்த விதமான மாற்றங்கள் வந்தாலும் அதை திடீரென்று அப்படியே ஏற்றுக்கொண்டோ அல்லது புதிதாக ஏதேனும் தேடிக்கொள்ளலாம் என்று ஒரு புதிய வேலையையோ புதிய தொழிலையோ அமைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டு விடுவது என்பது கூடாது. அப்படி விடும்போது சில சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். முயற்சிகள் நீங்கள் எப்படித்தான் முயற்சி எடுத்தாலும் அதில் சற்று தடை தாமதத்திற்கு பின்பாகத்தான் அவை நிறைவேறும். ஆகையினாலே தொழில் விஷயத்திலே அல்லது உங்களுக்கு ஜீவனத்திற்கு, அதாவது வாழ்க்கை நடத்த பணம் தரக்கூடிய விஷயங்களிலே அவசரப்பட்டு ஒன்றை விட்டு இன்னும் ஒன்றை தேடுவதற்கு கூடாது. சனி பகவான் முழுவதுமாகவே 2024 கும்பச்சனியாக அஷ்டமச்சனியாக இருக்கிறார் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். குரு அவருடைய 10ஆம் இடத்திலிருந்து செய்த பாதகங்களை மே 1, 2024 துவங்கும் போது அதை தளர்த்தி அவர் அற்புதமாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். மே 1, 2024 முதல் குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலே சென்று அமர்கிறார். இப்போது கேதுவின் மீது குருவினுடைய பார்வை ஆகையினால் சற்று தெய்வ பக்தி, இறை வழிபாடு, விநாயகர் வழிபாடு இவற்றை செய்தால் நிச்சயமாக முயற்சிகளிலே அனுகூல பலன்களை இந்த குரு பகவான் பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு அமோகமாய் தருவார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தடைபட்டிருந்த கல்வி என்பது மாணவர்களுக்கு மேம்பாடு அடையும். அதே போல் ஏதேனும் காதல் திருமண விஷயங்கள், காதலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளிலும் கூட இப்போது ஒரு முன்னேற்றம் என்பது தடைபட்டிருந்த பிரேக்கப் என்று சொல்லக்கூடிய விஷயங்களிலே ஒரு பேட்சப் நடப்பதற்கான வாய்ப்பு எல்லாம் தென்படக்கூடிய அமைப்பை தருகிறது. அதே போல் வாழ்க்கையிலே கணவன் மனைவியிடையே பிரிந்திருந்த உறவுகள் இப்போது மீண்டும் ஒன்றாய் இணைந்து புதிய காதல் மலரக்கூடிய அமைப்பு. ஆகினாலே வாழ்க்கையிலும் இணைவு என்பது அதிகப்படியாக நடக்கக்கூடிய அமைப்பை இந்த 2024 என்பது உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்திலே குரு மாறும்போது மிக அற்புதமாக இருக்கும். பக்தி, கோயில் கட்டக்கூடிய விஷயங்கள் இருந்தால் அதற்கு தானம் தரக்கூடிய அமைப்பிற்கு ஒரு தன வருவாய் ஏற்படும். வங்கி பணி அல்லது வேலைக்கு ஆட்களை எடுக்கக்கூடிய அமைப்பு, ஆட்களை வைத்து மேனேஜ் செய்யக்கூடிய அந்த அமைப்பு, இவையெல்லாம் இருக்கக்கூடிய அந்தஸ்திலே இருக்கக்கூடிய இப்படி HR போன்ற பணிகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அருமையாக இருக்கும். தொழில் கூட இந்த மே மாதம் 2024 துவங்கி நல்ல ஒரு அற்புத நிலையைத்தான் அடையும். உங்களுக்கு தினம் தேவை, ஒவ்வொரு வாரத்திலும் எல்லா 7 நாட்களுக்கும் ஒரு பூஜை, ஒரு விரதம் என்று எளிய முறையிலே இருங்கள். தினம்தோறும் விரதம் இருக்க முடியாது. எந்த கிரகம் உங்களுக்கு சுய ஜாதகத்திலே நீச்சப்பட்டோ அசுபர்களுடைய பார்வை பெற்றோ அல்லது வலு இழந்து இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கான நாளை தேர்ந்தெடுத்து விரதம் இருப்பது சிறப்பாக இருக்கும். ஒருவேளை செவ்வாய் உங்களுடைய சுய ஜாதகத்திலே நீச்சமோ அல்லது சிறப்பில்லாமல் இருந்தால் செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடும் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று உக்ர தெய்வ வழிபாடும் செய்வது சிறப்பு. திங்கட்கிழமைகளிலே விநாயகர் வழிபாடு, அருகிலே சிவாலயம் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். ஆகையினால் புதன்கிழமைகளிலும் கூட அருகிலே உள்ள சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். வியாழக்கிழமைகளிலே சிவன் கோயிலுக்கு சென்று குருவிற்கான வழிபாடு, பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு என்று இருக்கும்போது நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். இல்லை என்றால் இல்லத்திலேயே உள்ளத்தில் இந்த தெய்வங்களை நினைத்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். தவறாது வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே 6 நெய் தீபம் இட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வது இந்த காலகட்டத்திலே தொடர்ந்து உங்களுக்கு கையிலே பணம் தங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடை தவறாது செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலே இன்று விடுமுறை என்று நினைத்து அந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலே அதிக நேரம் தூங்குவதை தவிர்த்து சூரியனுக்கு முன்பாக எழுந்து அர்க்கியம் செய்து சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனுக்காக ஒரு இனிப்பை நிவேதனமாக செய்து செந்நிற மலர்கள் மூலமாக வேண்டுதலை நிறைவேற்றும் போது நிச்சயமாக அஷ்டமச்சனி கஷ்டத்தையே தராது கடந்து வருவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு 2024 தரும். முதலில் எதிலும் திட்டமிட்டு செயல்படுங்கள் என்று சொன்னேன். 2, சனி பகவான் அஷ்டமச்சனியாக இருக்கிறார், கஷ்டமில்லாமல் இருக்க என்ன செய்யலாம் என்று சொன்னேன். குரு பகவான் தன்னுடைய நிலை முதல் 3 மாதங்கள் எப்படி என்று சொன்னேன். அடுத்த மாதங்கள், அதாவது மே மாதம் துவங்கி டிசம்பர் 2024 வரை எப்படி சிறப்பு செய்வார் என்பதை பற்றியும் சொன்னேன். ஐந்தாவதாக செவ்வாயினுடைய நிலை, குறிப்பாக பிப்ரவரி 5 2024 முதல் மார்ச் 15 2024 வரை செவ்வாய் மகரத்திலே உச்சம் பெறும். இப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உற்றார் உறவினர் நண்பர்கள், உங்கள் வேலையிலே பணியிடத்திலே இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு அல்லது அவர்கள் தரக்கூடிய உற்சாகத்தை நீங்கள் சரியான முறையிலே பயன்படுத்தும் போது உங்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்போது எழும். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு திருமணம் என்ற அந்த நிலை இருந்து தள்ளி போகிறது என்றால், திருமண வயதில் இருக்கிறீர்கள் என்றால் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக பிரகாசமாக இருக்கும். அதே போல் நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு, வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக வரும். ஆனால் மிக கவனமாக ஒரு விஷயத்திலே எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். என்ன என்றால், இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரி 5 முதல் மார்ச் 15 2024 கோபத்தை கட்டுப்படுத்த தவறினீர்கள் என்றாலோ, நியாயமான விஷயங்களுக்கு அன்றி மற்ற விஷயங்களுக்கு உற்றார் உறவினரையோ நண்பரையோ பயன்படுத்தினீர்கள் என்றால் அது ராஜ தண்டனைக்குள் அமைத்து தந்துவிடும் என்று மூல நூட்கள் சொல்கிறது.
அதேபோல் அஷ்டம சனி காலத்தில் விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு தரக்கூடிய நிலையில அதை எப்படி பெறுவது என்ற நிலையை நீங்கள் யோசித்து அதை நீங்கள் அனுபவிக்க நல்ல திட்டங்களை ஏற்படுத்த வேண்டும். அலட்சியமாக இருந்தால் சில நேரங்களிலே உடல் நலம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக அதே செவ்வாய் 16 மார்ச் முதல் 25 ஏப்ரல் 2024 வரை 8ஆம் இடத்திலே சூரியனோடு சென்று இணைந்து செயல்படக்கூடிய நேரத்திலே பலமிழந்து இருக்கும். இந்த நேரத்திலே அசட்டு தைரியம் இருந்தாலும் தவறாக இருக்கும். அல்லது உங்கள் வேலைகளை சரியாக திட்டமிட்டு சரியான ஆலோசனையோடு செய்யும் போது சிறப்பு ஏற்படும். உங்களுடைய தந்தை வழியிலே உடல்நலக் கோளாறோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தவறான காரியங்கள் மூலமாக தந்தைக்கு ஏதேனும் பெயர் நஷ்டம், அதாவது மான நஷ்டம் ஏற்படுவதோ அவமானங்கள் ஏற்படுவதோ போன்ற விஷயங்கள் இருக்கும். Lottery ticket, share market, online gaming போன்ற விஷயங்களிலே அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்புங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.